அது எந்த ரூபத்திலேயோ ஒரு ரூபத்தில் அவனை வந்து அடைஞ்சே ஆகணும். ஆனால் அந்த அபிஷேகத்தின் மூலியமாக நம்ம நேரில் பார்த்தாலும் சரி, நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் பார்த்தாலும் சரி, நாம் வந்து இதை தெரிஞ்சுக்கக்கூடிய வழிகளை நாம் வந்து புரிஞ்சுக்கிட்டால் ரைட்டு, அந்த சிரமத்தை வந்து கட்டாயம் தடையாக நிற்காம உடச்செறிவார் இந்த அபிஷேகத்து மூலியமாக. இது வந்து நான் சொல்கிறத ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து உணர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து 4வது வாரம், ஆனால் கட்டளை 3வது உணர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த அபிஷேகத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒருத்தனுக்கு சிரமம் வரும் முன்னே நான் காப்பேன். அப்பா, எனக்கு இவ்வளவு தூரம் நீங்கள் எல்லா விதத்துலையும் என்னை மகிழ்விக்கிறீங்க, அதனால ஒருவனுக்கு சிரமம் வருவதற்கு முன்பே நான் அவனை காப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சண்முக பெருமான் நமக்கு வந்து எழுந்திருச்சு சொல்லியிருக்கார். இது மட்டும் சொல்லல, விசை தறிக்குள்ளே நூலெல்லாம் சென்று அந்த நூல்களெல்லாம் ஆடைகளாக மாறும் பொழுது அதனுடைய தோற்றங்கள் அழகு சேர்க்கின்றன. அந்த அழகுக்கு அழகு காட்சிகளாக இருக்கும் பல மாற்றங்களை கொடுத்து கண்கூற வைக்கின்ற காட்சி எங்களுடைய மனதில் ஏற்றுகின்ற ஏணிகளாக கொடுத்து ஏமாற்றமே இல்லாத காலத்தை வழிவகுத்து திறக்கட்டும், ஒளியாக வீசட்டும், அலையாக திறக்கட்டும். 2025 வருகின்ற கந்தசஷ்டி விழாவினிலே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருச்சொல் மந்திரமாக அவருடைய அலைகள் கொடுக்கின்றன. இதை மனதார பூஜிக்கின்றவருக்கு எவ்வொரு கவலையும் இல்லாமல் காக்கின்ற கந்தபெருமானுடைய சக்தி நிழல் கூற்றாக வந்து காக்கின்ற சக்தியும் ஒளியாக நிற்கின்ற வேத பொருளாக மனதிற்குள் ஒரு மாயம், நாவு இயங்குகிறது, மூளை தூண்டுகிறது, நரம்புகள் துடிதுடிக்கிறது, எண்ணங்களோ மின்னல் போன்று வருகிறது.
இதில் எதை மாற்றினால் எதை மாறும், எதை மாற்றினால் எது மாறும் என்பது சுவை கண்டவனுக்கு தெரியும். சுப்பிரமணிய கடவுளுடைய பக்தியும் பயமும். பக்தி இருந்தால் பயம் வராது. பயத்தோடு பக்தியை வணங்கினால் இன்னும் பயம் அண்டாது. பயத்தோடு பக்தியை வணங்கினால் இன்னும் பயம் அண்டாது. பயத்தோடு பக்தியை வணங்கினால் இன்னும் பயம் அண்டாது என்பதை தேன் அபிஷேகத்திலே கொடுத்து மலர்களுக்கு தூவப்படுகின்ற ஆசீர்வாதம் கிடைக்கின்ற உங்களுடைய அற்புத தேன் அபிஷேகத்தினிலே நீங்கள் மெய்சிலிருக்கிற சொல்லாக காத்து கந்தா முருகா கருணை கடலே கார்த்திகேயனே என்று அமுதமாய் சொல்லி அமுதத்திற்குள் இருக்கின்ற மென்மைக்குள் இருக்கின்ற உண்மையை பாலினிலே கொடுத்து அதை திரட்ட திரட்ட வெண்ணையாக கொடுத்து அதை நெய்யாக உருக்கும் பொழுது எங்களுடைய மன கவலைகள் அனைத்தும் உருக்கும். உங்களுடைய கணிதம் எங்களுக்கு காலங்களை கணித்து தருகிறது. வேகத்தையும் நடைமுறைகளையும் தடைகளையும் உடைத்து சொல்லக்கூடிய இந்த நெய் அபிஷேகத்திலே தாராளமாக கையேந்தி கேளுங்கள் கந்தனிடத்தில். இதை தாராளமாக கையேந்தி கேட்டால் அவர் கொடுப்பதனுடைய பலனை நீங்கள் ஒவ்வொருவரும் அறிவீர்கள். ஆனந்தமாக உற்று பார்ப்பீர்கள். எறும்பு ஊறுவது ஒன்று உள்ளத்தில் ஊறுவார், ஏணிகள் கிடைப்பது ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் ஏணிகள் கிடைக்கும் என்று மாறாத சக்தியாக நின்று நிழல் தோற்றமாக அவருடைய திருமேனியிலே அலங்கரிக்கப்படுகின்ற நெய்யினுடைய அபிஷேகத்தினுடைய திருநாமங்கள். இந்த திருநாமங்களை கேட்பதற்கென்றே நமக்கு செவி, இதை உணர்வதற்கென்று மனது, இதை பார்ப்பதற்கென்பது கண்கள். இதை கந்தனை வணங்குவோருக்கு தெரியும் அவருடைய மறு கதவினுடைய சக்தி. மாறுபட்ட வீச்சுக்கள் எண்ணிலடங்காதவை கொண்டு எண்ணிலடங்காத சக்தியை உங்களுடைய திருவடியிலிருந்து அபிஷேகத்தின் அலங்காரத்திற்கும் பல மாற்றங்களை கொடுத்து பஞ்சாமிர்தம் உனது திருவருளால் கிடைக்கப்பட்ட.
அமுதத்துக்கு மேலான ஒரு அற்புதம், எதற்கும் துணிவு கொடுக்கக்கூடிய, அச்சத்தை போக்கக்கூடிய, நாவினிலே சுவைக்கக்கூடிய சுவையானது, உயிரோட்டமானது, இரத்த நாணங்களை தூண்டி விடுவது, இரத்தத்தில் உள்ள கெடுதலை எடுக்கக்கூடியது, அமிர்தமாக வந்தது, ஆனந்தமாக சென்றது. பஞ்சாமிர்த அபிஷேகத்திலே நீங்க குளிர்ந்த மனம், நிறைந்த மனதை கொடுக்க வேண்டும். உங்களை குளிர்விக்க குளிர்விக்க இங்கு பார்ப்பவருக்கெல்லாம் கேட்பவர்களுக்கெல்லாம் நிறைந்த மனதை கொடுத்து எவ்வொரு குறையும் இல்லாமல் காக்கின்ற கந்தகுமாரனுடைய சக்தி நின்று விளையாடட்டும், வீரமாக செயல்படட்டும். நின்று விளையாடட்டும், வீரமாக செயல்படட்டும். இதில் கேட்பது பல பலன்கள், உயர்த்துவதோ மன்னன். இதில் மாளிகை வாசலிலே திறந்தது, மங்களங்கள் பொங்கி எதற்கும் குறையில்லாமல் தாய்கள் எப்பொழுதும் விருப்பமாக இருக்கின்ற தரிசிப்பதற்கு கந்தனுடைய சக்தி புஸ்தகாலங்களுடைய சக்தி, எதிரே இருக்கின்ற பழனியினுடைய சக்தி, வேலும் மயிலும் உங்களுடைய காட்சிக்கெல்லாம் ஜாஸ்தியாக நிற்கின்ற உங்களுடைய அருள் பார்வை கிடக்கின்ற ஒவ்வொரு பொருளிலும் உயிரோட்டமாக வந்த இருக்க வசந்தத்திலே பிறந்த நம்மளுடைய பாக்கியம் படைத்த 40 வீடுகளும் அமர்ந்த குமாரனுடைய சக்தி வேலும் மயிலும் துணை கொண்டு எப்பொழுதும் காக்கின்ற துணை சக்தியாக வந்து எங்களுக்கு துணையை கொடுத்து எப்பொழுதும் காக்கின்ற உங்களுடைய அருள் இருக்கின்ற சிறு முயற்சியிலே பல மாற்றங்கள் எல்லாம் எண்ணி.
இங்கிருந்து சொல்லாலும் செயலாலும் ஆற்றலாலும் பண்பாலும் பாசத்தாலும் உயர்வாலும் நேர் காண்பிக்கின்ற சக்தியாலும் ஒளியில் கிடைக்கின்ற வெற்றியாகும், தாமதம் இல்லாம கருவியாகும் கந்தன் நான்கு திசைகளிலும் ஏறுகின்ற வழியினுடைய பிறப்பும் இறப்பும் இல்லா தமிழ் முதற்கடவுளுடைய சக்தியை ஒவ்வொரு வாரமும் அலங்காரத்தில் நீங்கள் அவரை வணங்கும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த அசரினுடைய வார்த்தைகள் உங்களுடைய உள்ளத்தை குளிர்விக்கும், உங்களுடைய குடிலை உயர்த்தும். இப்போ முருகன் என்ன சொல்லிட்டாருன்னா, டேய் இங்கே அபிஷேகம் நீ எனக்கு நடத்தும் பொழுது அங்கே வந்து 6 அச்சர்களை கோயிலுக்குள்ளார உட்காந்து திரிசதை மந்திரத்தை நீ சொல்ல சொல்லு, அங்கிருந்து அதை சொல்ல சொல்லுன்னு இருக்காரு. நம்ம சொன்னோம்னா ஐயர் அதை வந்து தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. யாரோ ஒருத்தவங்க எத்தனையோ ஐயர்கள் நமக்கு வந்து அங்கே வந்து பழக்கம். இதில் என்ன திரிசதை மந்திரத்தின் மூலியமாக காண்பது என்னன்னு கேட்டால், அவங்களுக்கு நாம் தரிசனம் கொடுக்கணும் ஒன்று. இன்னொன்று, அங்கே அந்த புண்ணிய பூமியிலிருந்து வரக்கூடிய அலை ஆற்றல் அந்த திரிசதை மந்திரமாகப்பட்டது இங்கே நுழையும் அப்படிங்கிறது சண்முக பெருமானுடைய உத்தரவு. இனி நான் வந்து அவர்